பொரிச்சிடலாங்க, இது எல்லாமே பொரிச்சிடலாருங்க. சாப்பிட்றதுக்கு தான் கடவுள் கொடுக்குது நம்மளுக்கு.
நம்ம புளியம்பட்டி டு நம்பியூர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மருதம் மகாத்மா காந்தி மூலிகை பொடிகள் தயாரிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐயா ஒருத்தர் இருக்காருங்க. அவரை பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பப்பாளி ஓட்டையை விழுந்துருச்சுங்க ஐயா.
ஓஹோ!
அது கா குருவி சாப்பிடுவேன்.
சாப்பிட்டு போட்டு பாவம்.
ஆமாம்மா, அதுக்காகவே விட்டுறதாங்க. இந்த பப்பாளி வேஸ்ட்டாக போனதெல்லாம் கொண்டு வந்து வச்சோம், எல்லாமே சாப்பிட்டுடுது.
ம்ஹ்ம். சரி.
தண்ணி ஊற்றி வச்சுருக்குறோம், சாப்பிட்டு தண்ணி பரவாயில்ல உட்காந்து குடிக்கும்.
ம். ம். ஆமா.
நிறைய தடவை பார்த்துருக்குறேன் நான்.
ம்.
இந்த ஒரு நிறுவனத்தினுடைய பவுண்டர் அவர் தான். தற்சார்பு வாழ்க்கையும் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் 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 வணக்கம்.
உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க. ஆமாம், நீங்க இளமையா இருக்கீங்களா?
சரி சரி.
அதுக்கான ரகசியம் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அப்படியெல்லாம் இல்லைங்க, எளிமையா இருக்கிற இளமையா இருக்கிறதுக்கு விட எளிமையா இருக்கிற.
உங்க பேர் என்னப்பா?
மூடாக்கு.
மூடாக்கு, இதெல்லாம் மூடாக்கு வருது வருது.
ம்.
ம்.
தென்னங்காய் எத்தனை காய் இருக்குது
ம்ஹ்ம்.
மூடாக்கு.
இப்ப தேங்காய் எண்ணெய் வந்து சரியா இருக்கும்.
நம்ம உணவுக்கு தான் எடுத்துக்கிறதுங்க, அதுக்கு தான் சரியா இருக்கு.
ம்.
தொழிலுக்கு பத்தாதுங்க.
ம்.
இங்க இருக்கிறத நாங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கிறோம்.
ஐயா திருமணம் ஆயிடுச்சுங்களா? ஐயா குழந்தைங்க எத்தனை பேருங்க?
ரெண்டு பேருங்க, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று.
ம்,
அவங்கெல்லாம் செட்டில்.
ஓகேங்க.
காலையில் பழைய சோறு குடிக்கிறோம், மத்தியானம் சாப்பாடு, அப்புறம் சாயங்காலம் ஆறு மணிக்கு இந்த பழங்கள் எங்கள் மருதவனத்தில் கிடைக்கக்கூடிய
ஆ ஆ சரி. என்ன பழங்க ஐயா அது?
தண்ணீர் ஆப்பிள், வாட்டர் ஆப்பிள்.
வாட்டர் ஆப்பிள்.
நாங்கள் நீங்களும் சாப்பிடலாம், சாப்பிடுங்க,
அவருக்கு ஒன்று கொடுங்க ஐயா.
நல்லா இருக்கும், சாப்பிடுங்க.
ஆ, அருமையாக இருக்குங்கய்யா. நீர்ச்சத்து அதிகமாக இருக்க மாட்டேங்குங்களா இதில்?
ஆமாங்க, மண்ணே கிடையாதுங்க, மண் கொட்டி மரம் வச்சிருக்கிறது.
ம்.
இது பலா மரம்ங்க, இது பலா. இந்த பக்கம் எடுத்துட்டீங்கன்னா ஜம்பு நாவல், இது ஜம்பு நாவல், இது சீத்தா, இது முள் சீத்தா. கேன்சருக்கெல்லாம் சாப்பிட்றது. இலைகளை சாப்பிட்டாவே போதுங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வருவாங்க, கொடுப்போம்.
இது நாவல் தானேங்க?
ஆமாங்க, நாவல் ஏதாவது ஒன்று இருக்குங்க சாப்பிட்டுக்கு.
நாவல்.
தேங்காய் இருக்குது, பழம் இருக்குது, அப்புறம் அதோடையே தான் நிறுத்திக்கிறதுங்க சாயங்காலம்.
ஓ ஓ. இப்போ நம்ம உடலை வந்து எப்படிங்க ஐயா பராமரிச்சுக்கணும்?
அந்த மாதிரி தான்.
எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணுறது எப்படிங்க ஐயா?
காலையில் எந்திரிச்சுங்க, இயற்கை வாழ்வியலில் நாங்கள் இருக்கிறோம்.
ஆ
கருவேலம்பல் பொடி, ஆவாரம்பு தேநீர் அது சாப்பிட்றோம். அப்புறம் ஏழு ஏழரைக்கு பழைய சோறு குடிக்கிறோம். இந்த மாதிரி வச்சுட்டாவே பன்னெண்டு மணிக்கு பசிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடு. பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டுக்கலாம். அந்த தேநீர் கடையில் போய் இந்த பாக்கெட் பாலுகள் எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு உடம்ப கெடுக்கிறது. உதாரணமாக குறிப்பாகவே வந்து தேநீரோட அந்த பால் சேர்த்தக்கூடாதுங்கிறத தான் குறிப்பாக எல்லா ஆய்வாளர்களும் சொல்கிறாங்க, இயற்கை வாழ்வியல் எல்லாமே சொல்கிறாங்க. அதெல்லாம் நிறுத்திட்டு இந்த ஆவாரம்பூ அந்த காலத்தில் வெள்ளைக்காரர் நம்ம நாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம முன் முன்னோர்கள் எல்லாம் ஆவாரம்பூத்தை டீ தூளுக்கு பதிலாக போட்டிருந்துருக்குறாங்க. கோடை காலங்களுக்கு புழுதண்ணி பழைய சோறு, குளிர்காலங்களுக்கு இந்த ஆவாரம்பு தேநீர் தான் சாப்பிட்டு இருந்துக்கிறாங்க. அந்த வாழ்வியல் தான் கடைபிடிக்கிறோம். அதனால் கொஞ்சம் நல்ல முறையில் இருக்குதுங்க. எல்லாருமே அதை பின்பற்றணும். சாப்பாடே சாப்பிடணுங்கிறதெல்லாம் கிடையாது. பப்பாளி பழம் இரவு உணவு இதுதானுங்க. அப்படி நம்ம உருவாக்கப்பட்டிருக்கிறோம். இவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. எதை சாப்பிட்டாலும் இப்போ பழங்கள் வந்து பதினாலு பழம் சாப்பிடுவேன் சாயங்காலம். பதினாலு பழம் உணவு எடுத்துக்கிற மாதிரி தான் எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா போதும், ஏற்றுக்கும். சும்மா டபக்கு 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 டபக்குன்னு தண்ணி குடிக்கிறது அப்படித்தான், மெல்ல குடிக்கணும். எல்லாமே எல்லாமே உணவாக எடுத்துக்கும். தண்ணியே போதுங்க, தண்ணி குடிச்சே வாழலாம். அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு இருக்குது. மக்களுக்கு அதை சொல்லி நாம் பின்பற்றி வந்துட்டோம். அவங்களுக்கு சொல்லி அவங்களுக்கு சிலர் வர்றாங்க, சிலர் வர்றதில்லை. சரி, அவங்க கேட்டுட்டு மொல்லமாக அவங்களுக்கு ஒரு கால நேரம் வரும் பொழுது அப்போ வருவாங்க. அப்படித்தான் வச்சுக்கோங்க.
இப்போ மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஐயா.
ம்
அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே ரொம்ப வழி இல்லாமல் இருக்காங்க. நிற்கிறதுக்கு கூட நேரம் இல்லாமல் வேலை வேலை வேலைன்னு வாழ்க்கையை வந்து அந்த வேலையிலேயே ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அந்த குழந்தை குட்டி பொண்டாட்டி ஸோ இந்த மாதிரி அவங்களால ஸ்பெண்ட் பண்ணவே முடியறதில்ல.
இதுக்கு என்ன காரணங்கன்னா,
ஆ
அவங்க வந்து நிச்சயமாக மகிழ்ச்சியாக வாழலாம்.
ஆ
எளிமையான வாழ்க்கை முறை, நாகரீக மோகத்துக்குள்ளே போயிடுறாங்க.
ஆ ஆ ஆ
டிவி, தொலைக்காட்சி பெட்டி, அலைபேசி செல்லு, அப்புறம் வந்து தேவையில்லாத கடன் வாங்குறது. ஐம்பதாயிரம் ரூபா கடன் வாங்கினா முப்பதாயிரம் ரூபா வட்டி, எண்பதாயிரம் தொண் தொண்ணூறாயிரம் கட்டணுமா.
எண்பதாயிரம் ஆகுதுங்க. ஆ ஆ
அப்படி கட்டிட்டு மக்கள் வந்து கடன் கொடுக்குறேன்னா ஓடுறாங்க, வாங்கிக்கிறாங்க.
ஆ
இவங்க சம்பாதிக்கிறது ஒரு ஆளுக்கு கூலி ஆயிரம் ரூபா, பெண்களுக்கு நானூறு ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. இது எவ்வளவு செலவு பண்ணாலும் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா எப்படி செலவு பண்ண முடியும்? ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா செலவாகும். சரிங்களா? இதைய இந்த கவர்ச்சிகரமாக இந்த இவங்க பணம் கொடுக்குற கடன் கொடுக்குறேன்னு கடனை வாங்கி தேவையில்லாதவங்கள கடன் வாங்கியிருக்கிறாங்க. அதுலேருந்து மீளவே முடியறது இல்லைங்க. யோகா பண்ண அந்த கடனை கட்டுறக்கு அந்த கடனை கட்டுறக்கு வாங்கி வாங்கி வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி செய்யக்கூடாது. ஒரு நாமெல்லாம் எப்பவுமே கடன் வாங்கினது இல்லைங்க.
கடன் வாங்கக்கூடாது. ஒரு நூறு ரூபா ஒரு நாளைக்கு வருது அப்படின்னா, சின்ன வயசுலேருந்து அப்படித்தான், நூறு ரூபா வருதுன்னா ஒரு எண்பது ரூபா எழுபது ரூபாயை செலவு பண்ணிட்டு முப்பது ரூபாய் சேமி பண்ணினதுனால தான் இப்போ இப்படி ஒரு நெசவாளியாக இருந்துட்டு இவ்வளவு தூரம் வந்து சேர முடியுதுன்னா அதுதான் காரணங்க. கடன் வாங்கக்கூடாது.
ஆ.
கடன் வாங்குவதும் தவறு, கடன் கொடுப்பதும் தவறு. வாங்கிய கடனை உடனே கொடு, நீ வாழ்க்கையில் நல்லா இருக்கணுமா அப்படி ஒரு நிறுவனத்தில் எழுதி வச்சுக்கிறேன்.
ஆ.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு நிறுவனத்தில் நான் பார்த்தேன்.
சரிங்க. ஓ!
வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமா, கடன் வாங்காதே, கடன் கொடுக்காதே, வாங்கிய கடனை உடனே திருப்பி கொடு.
ஆ.
இப்போ யாருமே அதை செய்யறதில்லை.
ஆஹா.
கடன் கொடுத்தா யாரும் கொடுக்க மாட்டாங்க, கடன் வாங்கினாலும் யாரும் வாங்க கொடுக்க மாட்டாங்க.
ஆ. ஆ.
அதனால நம்மளை நாம தான் பாதுகாத்துக்கணும். அரசும் அப்படித்தான் இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ.
நம்மளை நாம தான் பாதுகாத்துக்கணும்.
பாதுகாப்பு. ஐயா, இப்போ நம்மளுடைய மகாத்மா காந்தி கிராம மூலிகை பொடிகள்னா, என்னென்ன மூலிகை பொடிகள் நம்ம கிட்ட தயாரிச்சுட்டு இருக்கீங்க?
ஒரு இரநூத்தி எழுபது ஐட்டமுங்க.
ஆ.
அது வரிசையாக சொல்ல முடியாது, உங்களுக்கு துண்டறிக்கை கொடுத்துட்றேன், நீங்கள் பார்த்துக்குங்க.
ஆ. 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 அதுல ஒண்ணு, ரெண்டு ஆ.
ஆடாதொட, அருகம்புல், தூதுவளை, வல்லாரை, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், சிறுகுறிஞ்சான், நிறைய இருக்குதுங்க.
ஆ.
அஸ்வகந்தா, அமுக்குரான், ஓரிதழ் தாமரை, சீந்தில், வெந்தயம், சுக்கு, மிளகு, திப்பிலி, கடுக்காய், அது இருக்குதுங்க, நிறைய இருக்குதுங்க.
இந்த மூலிகை பொடியெல்லாம் எது எதுக்கு பயன்படுங்க?
எல்லாத்துக்குமே இருக்குதுங்க. கடுக்காய் மட்டும் எடுத்துட்டா, கடுக்காயை கொட்டையை எடுத்து போட்டு அரைக்கிறோம். மதுரை பக்கமெல்லாம் இந்த சித்த மருந்துகள்லாம் எதனாலங்க கெட்டு போச்சு அப்படின்னா, கடைக்காரர்களும் நல்ல பொருளாக வாங்கி விற்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். அப்படி இல்லை, பணம் நிறைய கிடைக்கணும். நீ ஐம்பது ரூபா பொருளா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பியா, இப்படி தான் கேட்குறாங்க. அவங்களுமே நல்ல பொருளை வாங்கி விற்கணுங்கிற எண்ணத்தில் வரணும், சரிங்களா?
ஆ, ஆ.
அப்புறம் வியாபாரம் பண்ணக்கூடியவன் ரெண்டா மூணா போட்டு ரெடி பண்ணி கொண்டு போய் இந்த தமிழ் மருத்துவமெல்லாம் கெட்டு போனதுக்கு அதுதான் காரணம்.
ஆ. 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 காரணம்.
சித்த மருத்துவமெல்லாம் கடுக்காய் கொட்டையோடய அரைச்சிருவாங்க. அது விஷத்தன்மை வாய்ந்தது, அரைக்கூடாது.
இறைக்கக்கூடாது.
தோடு மட்டும்தான் நாங்கள் தோடு தான் வாங்குவோம்.
ஆ.
ஒரு பத்து மூட்டை தோடு வாங்கணும் அப்படின்னா, கடுக்கா தோடு வாங்கினோம்னா அதில் ஒரு அதை பொறிக்கிறது ஒரு மூட்டை கடுக்கா கொட்டை வருது, அதுலேயே வருது. அது விலை குறைவா, எந்த எந்த பொருளாவது விலை குறைவாக வாங்கினா எப்படி இருக்குங்க? அது மக்களுக்கு புரியறதில்ல. அங்கே விலை கம்மியாக கொடுக்குறா, எப்படி கொடுப்பா? தங்கம் வந்து என்ன ரேட்டுக்கு விற்கிதுங்க? எழுபதாயிரத்துக்கு விற்கிது, முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுக்குறேன்னா அது எப்படி கொடுப்பா? ஏதாவது கலந்தா தானே கொடுக்க முடியும். அது மக்களுக்கு புரிய வைக்கவே முடியறதில்ல. அதனால் நல்லது தெரிஞ்சு நம்ம பொருட்கள் வாங்குறாங்க, சிறப்பாக இருக்குது.
ஆ. ஆ.
நீங்களும் உங்களுக்கு காட்டுற பாருங்க, அந்த பொருளோட தரத்தை பாருங்க.
ஆ.
உறவுகளே, நீ கம்மியாக கொடுப்பியா, எச்சா லாபம் கொடுப்பியா, அப்போ தான் வாங்குவேன் அப்படிங்கிறாங்க.
ஆ. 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 ஓ!
நான் அப்படி கொடுக்க முடியாது, இப்படி தான் கொடுக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லிடுறது.
ஆ. ஆ, ஆ. ஓ!
நல்ல பொருளாக இருக்குங்க, நல்ல பொருளுக்கு உண்டானது இருக்குது.
ஆ.
அதனால் மன நிறைவோடு இருக்கிறோம்.
ஓ!
இது எல்லாருமே வந்து இப்போ நான் மட்டும் தமிழகம் முழுவதும் கொடுக்க முடியாது, நிறையா நிறுவனங்கள் இருக்குது, எல்லாருமே கொடுக்கட்டும்.
ஆ. ஆ.
தரமாக தயாரித்து ஒரே மாதிரி கொடுக்கணும்.
ஆ. ஓ!
இது ஒரு கூட்டமைப்பு இல்லைங்க. மூலிகை பொடிகளுக்கு ஒரு கூட்டமைப்பு இல்லை.
இல்ல. ஆ.
அவனவன் இஷ்டத்துக்கு அவனவன் பொய் சொல்றது, பொய் நிறைய சொல்றது, தரம் குறைவாக தயாரிக்கிறது, இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது.
ஆ. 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 ஓ!
எல்லாமே தரமாக தயாரிங்க, சரியான விலையில கொடுங்க, ஒழுக்கப்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ஆ. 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 ஓ!
யாரும் கேட்கறது இல்லை.
ஆமா. இப்போ இந்த மூலிகை பொடிகள்லாம் உள்ள வந்து எப்படி நீங்க தயார் பண்றீங்கய்யா?
அது அங்கே அங்கே வந்து இயந்திரங்கள்லாம் இருக்குதுங்க.
இயந்திரங்கள்.
அரைக்கிறது, உடைக்கிறது ஒரு மிஷின் இருக்குது.
ஆ. ஆ.
அப்புறம் அரைக்கிறதுக்கு ஒரு இயந்திரம் இருக்குது.
ஆ.
அப்புறம் ஜலிக்கிறதுக்கு ஒரு இயந்திரம் இருக்குது.
சரிங்கய்யா.
நிறைய ஜலிக்கிறதுக்கு இயந்திரமே வச்சுக்க மாட்டாங்க, அரைச்சி அப்படியே பேக் பண்ணிடுவாங்க.
ஓ!
வஸ்திரகாயம்னு சொல்லுவாங்க.
ஆ.
இந்த துணியில் போட்டு பவுட்ரு ஜலிச்சா சக்கை மேலே எனக்கு பவுட்ரு, முகத்தில் அடிக்கிற பவுட்ரு மாதிரி வரும்.
ஆ. ஆ.
அந்த மாதிரி தான் நாங்கள் செய்கிறோம்.
ஓ! அந்த அளவுக்கு சாஃப்ட் சாஃப்ட்டா இருக்கும்.
அதுதான் உடம்பு ஏற்றுக்கு, சாஃப்டா சாஃப்ட்டு. ஆமாம், உடம்பு ஏற்றுக்கணும்.
ஓ! ஆ, ஆ.
அப்படி இருந்தால் தான் உடம்பு ஏற்றுக்கும்.
ஓ!
இது எல்லாத்துக்குமே தெரியும், வைத்தியர்களுக்கு தெரியும்.
ஆ. ஆ.
நிறைய இருபது இருபத்தி அஞ்சு மருத்துவர்களுக்கு நாம் கொடுக்குறோம்.
ஆ.
அவங்களுக்கு தெரியும், இந்த மருதம் பொடி தான் நல்லாயிருக்கும், மருதம் தயாரிப்பு தான் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்குவாங்க.
ஆ. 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 சரிங்கய்யா.
வியாபாரிகள் தான் ஆசை, பேராசையின் அடிப்படையில் நம்மக்கிட்ட ஒரு சிலர் வாங்குறதில்ல.
ஆ. ஆ.
அதை பற்றி நம்ம வருத்தப்படுறதில்ல.
ஆ.
தமிழகத்தில் ஒரு முந்நூற்றி ஐம்பது கடைகளுக்கு கொடுக்குறோம்.
சரிங்க.
அதே போதுமானது. அப்புறம் நேரடியாக வாடிக்கையாளர்களுக்கு வீடுகளுக்கு அனுப்புவோம்.
ஆ. அனுப்புறீங்க.
ஆமாம்,
நாட்டு மருந்து கடைக்காரங்கலாம் வந்து வாங்குவாங்களா?
நாட்டு மருந்து கடைக்காரர்கள் தான் பெரிய அளவில் அந்த லாபத்தை எதிர்பார்க்குறவங்க.
ஓ!
ஒரு சிலர் நட்புல பழக்கத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் வாங்குறாங்க.
ஆ, ஆ.
அவங்க நிறையா கொடுக்கணும்.
ஆ.
அப்புறம் ஒரு நூறுரூவாயின்னு வச்சுக்க, ஒரு பொருள் நூறுரூவா விற்பனை விலை நூறுரூவா.
ஆ.
அவங்க ஐம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ம்.
ஐம்பது ரூபாதே அவனுக்கு ஐம்பது ரூபாயே லாபம் வேணுங்கிறான்.
ஆ.
விற்கிறதுக்கு ஐம்பது ரூபா வேணும் அப்படிங்கிறான்.
ஆ. ஆ.
இந்த ஐம்பது ரூபாய்க்குள்ள பொருள் அரைச்சி போடணும், அதுக்கு லேபிள், அந்த கண்ணாடி காகிதம், அப்புறம் கூலி, இது எல்லாமே அந்த அதுக்குள்ளே போட்டு நம்மளுக்கு எவ்வளோ வரும்?
ஆ. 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 ஆ.
ஒரு பத்து ரூபா கூட கிடைக்காது.
ஆ, புரியுதுங்க.
சரிங்களா?
ஆ.
அவன் நீ ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறான்.
ஆ.
ஐம்பது ரூபாய்க்கு எப்படி கொடுக்கறது?
ஆ.
கொடுக்க முடியாது.
ஆ.
அவனுக்கு ஐம்பது ரூபா வேணுங்கிறான்.
ஆ.
திருக்குறள்லேயே முப்பது சதவீத லாபம் வச்சு தான் விற்கணும்னு சொல்லுது.
ஆ.
மனிதனுடைய பேராசை தானுங்க அழிவு காரணம்.
ஆ, எல்லாத்துக்கும் காரணம் அதாங்க. ஆமா.
சொன்னா யாரு கேட்கறா?
ஆமா.
என்னமோ பண்ணி போகட்டு நான் விட்டுறது, நம்ம அளவுக்கு இருந்தா போகுது.
<laughs> இந்த மாசம் இந்த மாசம் பத்து ரூபா சம்பாரிச்சா, அடுத்த மாசம் இருபது ரூபா சம்பாரிக்கணும்னு நெனைக்கிறேன்.
ஆமா, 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 ஆமா.
ஆமா. ஆசை தானே துன்பத்துக்கு காரணமே.
எனக்கு சொல்லியிருக்காருங்க என்னுடைய நண்பர், திருக்குறள்ல முப்பது சதவீதம் தான் லாபம் விற்கணுங்கிறான் சொல்லியிருக்குது அப்படின்னு.
ஆ. ஆ. ஆ, ஆ. சரிங்க.
அவர் அப்படித்தான் செய்வார்.
ஆ.
அவர் எளிமையா இருப்பார், பேராசையெல்லாம் கிடையாது.
ஆ. ஆ.
நிறைய மக்களோட நல்லா மகிழ்ச்சியாக இருக்கிறார். தாராபுரத்தில் சிவகுமார்னு சொல்லிட்டு கதர் கடை வச்சிருக்காரு.
சரிங்க. ஆ.
அவர் சில விஷயங்களெல்லாம் சொல்லுவார். எனக்கு கல்வி அறிவு குறைச்சி குறைவுங்க.
ஆ. என்ன படிச்சிருக்கீங்க?
ஏழாவது தான் படிச்சிருக்கேன். ஒரு பத்து பதினாறு விருது கொடுத்துருக்காங்க.
ஆ.
டாக்டர் பட்டம் கொடுத்துருக்குறாங்க.
பாரதியார் விருது.
ஆமாங்க, பாரதியார் விருது.
ஆனா பார்த்தா பிஹெச்டி படிச்ச மாரி பேசுறீங்களே!
<laughs>
அ. ஐயா இப்ப இந்த இதெல்லாம் சின்டெக்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறீங்க.
அ. ஆமாங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த மழைநீர் சேகரிப்புக்காக வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க.
இப்ப எவ்வளோ கொள்ளளவு இங்க வந்து பிடிக்கிற அளவுக்கு?
பதினோராயிரம்ங்க. இது ஏழாயிரம் இருக்குதுங்க.
ஆ.
அங்க ஒரு நாலாயிரம் இருக்குது.
ஆ. பதினோராயிரம்.
பதினோராயிரம்.
பதினோராயிரம்னா ஒரு மழை பெய்யுது அப்படின்னா, ஃபுல்லாவே நெறஞ்சிருங்களா ஐயா எப்படி?
ஆ!
ஃபுல்லா நெறஞ்சிரும்.
ஆமாங்க. மிச்சம் மிச்சமா போயிரும்.
ஓ! இதோ எது உங்களோட நுகர்வுக்கு எது எதுக்கு பயன்படுத்துவீங்க?
நாங்க நெறச்சிட்டு விட்டுருவோம். தோட்டத்துக்குள்ள போயிரும். மருதவனத்துக்குள்ள. அ குளிக்கிறக்கு, சாப்பிட்றக்கு, அ சமையலுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்துறது தாங்க.
ம். ம். ஓ! ஆற்று நீர் நீங்க பயன்படுத்துறதில்ல.
ஆ அது எல்லாமே கலந்து வரும். சாக்கடை நீர் எல்லாமே கலந்து வரும்.
ஆ.
ஆனா மக்கள் வந்து அதுதான் ருசியா இருக்குது.
ஆ.
அது நல்லா இருக்குதுன்ட்டு குடிக்கிறாங்க. அதில நோய் வருங்க.
ஆ. ஆ.
மக்கள் திருத்தோணும்.
ஆ.
நாம் எவ்வளவோ தூரம் எடுத்து சொல்றோம்.
ஆ.
உங்க வீட்ல வர்ற மழைநீர ஃபர்ஸ்ட்டு வர்ற மழைநீர உட்டுருங்க.
ஆ.
அது மழைநீர் வடிகட்டி எல்லாம் இருக்குது. நாங்க வச்சிருக்கிறோம்.
ஆ புரியுது. ஆ.
அது எல்லாமே வடிகட்டி நல்ல நீராவே வந்துருதுல்ல.
ஆ, ஆ, ஆ.
அப்படியெல்லாம் நெறைய வசதி வந்து வந்துடுது நவீன உலகத்துல.
சரிங்க. ஆ.
அது அவிங்களுக்கு புரியறதில்ல.
இல்ல இப்ப மக்கள் பார்த்தீங்கன்னா, தன்னுடைய டவுன் சைடு அதாவது சிட்டி சைடு லைஃப்ப வந்து து துறந்துட்டு, கிராமப்புற வாழ்க்கைய வாழணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க.
ஆ. ஆமா. வாழணும்னு விருப்பம் ஆசைப்படுறாங்க.
ஏன்னா, அது வந்து எல்லாத்துக்குமே ஒரு இருக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு விஷயம்.
ஆமா, ஆமா.
நம்மனால அவங்க மாரி வாழ முடியலையே!
ஆமா.
காசு, காசு, காசுன்னு சொல்லிட்டு காசுக்காகவே அலைஞ்சுட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க.
ஆமா. ஆமாங்க. ஆமாங்க. கிராமப்புறத்தில இந்த வேலைவாய்ப்பு, வேலைவாய்ப்புன்னு சொல்றாங்கல்ல, டவுனுக்கு போறேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஆ. ஆ. ஆ.
நெறைய படிச்சவங்க.
ஆ.
பெங்களூர்ல ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பளம் வாங்குனவங்கலாம் எல்லாம் விட்டு போட்டு, அவங்க கொஞ்சம் நிலத்த வாங்கிட்டு, அதில ஆடு, மாடு எல்லாம் வச்சுட்டு சிறு unavukadu.
ஆ. ஓ! நீங்க சொல்றது படி பார்த்தா, தற்சார்பு வாழ்க்கை இளங்கோவடிகள் ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருக்காரு.
ஆமா. இளங்கோ.
அவர சொல்றீங்களோன்னு தோணுது.
<laughs> ஆமா. அவரு பாருங்க, அவரு ஆழ்குழாய் கிணறே போடல.
அவரு தானே? ஆ.
அப்போ ஒரே பிடிவாதத்துல தெளிவா இருக்கிறாரு அவரு.
ஆ.
சிறப்பா இருக்கிறாரு.
நல்லா இருக்கா?
சிறப்பா இருக்கிறாரு.
ஜாலியா இருக்கிறாரு.
ஜாலியா இருக்கிறாரு.
<laughs> யாருக்கும் பயப்பட வேண்டியது.
<laughs> ஆமா, ஆமா.
நானே ராஜா, நானே மந்திரி. இல்லைங்களா ஐயா?
இதயவனத்தில இங்க பக்கத்துல தானுங்க.
ஆ. ஓ! சரி.
இதயவனம்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பர் தான்.
சரிங்கய்யா. சரி.
அ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட இங்க வந்துட்டு போனாரு.
வந்துட்டு போனாருங்க. சரிங்க.
அ அந்த மாரி நல்லா பாருங்க, இப்ப பாரு இந்த பகளையெல்லாம் நாங்களாகவே உருவாக்குனது.
ஆ. அதான் இந்த பகல பார்த்தாலே தெரியுதே.
ஆ வேம்பு வேம்பு.
அ, ஆ.
அ என்னுடைய நண்பர் மரம் அறுப்பு மில் வச்சிருக்காரு.
ஆ.
அவர்கிட்ட சொல்லி, இத நாம உருவாக்கியிருக்கிறோம்.
ஆ. ஆ.
இப்பல்லாம் புதுசா வந்து இந்த குஷன் போட்டு உட்கார்றது, இரும்புல பண்றது, அதெல்லாம் செய்றாங்களா?
ஆ. ஆ.
அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. அதுல உட்காரவே முடியாது.
ஆ. ம்.
இதுல நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் உட்காருங்க. சூடே சூடே வராது.
ஆமா. நல்லா இருக்குதுங்கய்யா.
சூடே வராது.
தூங்குனாலும் நல்லா தூக்கம் வருமாட்டு இருக்குதே இயற்கையாவே.
ஆமா. எல்லாமே மரத்தில தான் பண்ணியிருக்கிறேங்க.
ஆ.
கட்டலு, பனை நார்க்கட்டிலுங்க திருநெல்வேலியிலிருந்து அ வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
ஆ. ஆ. சரிங்க. சரிங்க.
அ இந்த மாரி எல்லாத்துக்கும் சொல்றோம்.
சரி. ஐயா நம்மளுடைய மூலிகை பொடிய வந்து தே தேவைப்படுறவங்க எப்படி உங்கள அணுகலாம்? எப்படி நீங்க குடுப்பீங்க?
எங்களுடைய எண்களுக்கு கூப்பிட்டாங்கன்னா, நாங்க கூரியர் விரைவு தபால் கூரியர் மூலியமா நாங்க அனுப்பிச்சு வைக்கிறோம்.
ஆ. சரிங்க. அனுப்ச்சு உங்களுடைய தொடர்பு எண் சொல்லிருங்க ஐயா.
எண்பத்தி எட்டு இருபத்தி அஞ்சு நாப்பத்தி நாலு எழுபத்தி நாலு சைபர் எட்டு. இன்னொரு எண்கள் தொண்ணூற்றி ஒம்பது அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு பதினேழு நூற்றி முப்பத்தேழு.
ஐயா உங்க பேரு இன்னொரு டைம் சொல்லிருங்க.
மருதம் ஈஸ்வரமூர்த்தின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து எல்லாம் சொல்லி கொடுக்குறோம்.
ஆ.
மழைநீர் சேகரிப்பு, உணவு காடு உருவாக்குறது, இயற்கை வாழ்வியல் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு எல்லாமே சொல்லி கொடுக்குறோம்.
ஆ. சரிங்க. ஆ. சரிங்க.
யார் வந்தாலும் சரி வரட்டுங்க, எல்லாம் சொல்லி கொடுக்குறோம்.
ஆ. நாங்களும் வரோம். ஒரு ரெண்டு நாள் தற்சார்பு வாழ்க்கை உங்க கூட வாழ்ந்து பார்க்குறோம்.
வாங்க. சரிங்க, வாங்க.
என்னங்க ஐயா? ஆமா.
சரி.
இதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அ இந்த வீடியோ பார்க்குறவங்க, நீங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா, சிட்டி லைஃப்ல இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா, ஐயா உங்கள வந்து ஒரு நாள் நீங்க வந்து சந்திச்சு பாருங்க. உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த இடத்த பார்க்கும்போது. மேல வந்து பார்த்தீங்கன்னா, ஐயா மேல வந்து இந்த க என்ன ஓடு என்ன ஓடுங்கய்யா?
ஓடுங்க, ஓடுதானுங்க. மேலே ஒரு ஓடுங்க, கீழே ஒரு ஓடு, பூவோடுன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
இது நாமளாகவே பண்ணிட்டது.
ஆ.
பெரிய அந்த க காங்கிரீட் கட்டடத்துலலாம் இருக்க முடியாது.
யாராவது வந்து சிட்டி லைஃப்ல இருக்கவங்க உங்க கூட ஒரு நாள் தங்கணும் ஃபேமிலியோடனா வரலாங்களா ஐயா?
வரலாம் வரலாம், வரட்டும் வரட்டும், இருக்கலாம். தங்குற அளவுக்குலாம் வசதி இருக்குது.
வசதி இருக்கு. வந்து தங்கலாம்.
ஐம்பது பேர் வந்தாலும் தங்கலாம்.
ஓகே.
பள்ளி மாணவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க.
ஆ. ஆ.
கல்லூரியில் படிக்கிறவங்க நூறு பேர் வந்திருக்கிறாங்க.
ஆ. சரிங்கய்யா.
சொல்லி கொடுத்துருக்குறோம்.
ஆ.
இந்த பக்கத்தில் நம்பியூர் அரசு மேல்நிலை பள்ளியில் பள்ளி மாணவர்கள்லாம் வந்தாங்க.
ஆ. ஆ.
அவங்க அவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறோம், பயிற்சி கொடுத்துருக்குறோம்.
சரிங்க. ஆ.
நிறைய பேருக்கு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
சரிங்க. சரி.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. ஆ இந்த வீடியோ நிச்சயமா எனக்கு ரொம்ப புடிச்சது. உங்களுக்கு புடிச்சதா இல்லையாங்கிறத நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனல பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.